மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் சித்தர்களின் ஆன்மீகத்துக்குள் மிளிர்ந்து கொண்டிருக்கிற அறிவியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் சொல்லுவேன், சித்தர் இலக்கியத்திலே சித்தர் ஆன்மீகத்திலே அறிவியல் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று என்னால் சொல்லுவதற்கு உடன்பாடில்லை. அங்கு ஒளிர்ந்து கொள்ளில்லை, அது மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் மிளிர்கிறது? ஆனால் அது ஒளிர்கிறது என்று சொல்லாதீங்க, அது ஒளிந்திருக்கிறது என்று சொல்லாதீர்கள், ஒளிர்கிறது என்று சொல்லுங்கள். அப்போது நாம் தேடி பார்க்க வேண்டியது எங்கே இருக்கிறது? சித்தர் இலக்கியத்துக்குள்ளே இருக்கிறது. சித்தர் இலக்கியத்துக்குள்ளே இருக்கிற பல ரகசியங்கள் உள்ளே போக போக என்ன வியப்பாக இருக்கிறது பாருங்க. அண்டத்திற்கப்பால் அகன்ற சுடரினை பிண்டத்துள் பார்ப்பாயடி, அண்டத்துக்கப்பால் அகன்ற சுடரினை பிண்டத்துள் பார்ப்பாயடி, குதம்பாய் பிண்டத்துள் பார்ப்பாயடி. வெட்ட வெளிக்குள்ளே வெறும் பாழாய் நின்றதை, வெட்ட வெளிக்குள்ளே வெறும் பாழாய் நின்றதை இட்டமாய் பார்ப்பாயடி, குதம்பாய் இட்டமாய் பார்ப்பாயடி. என்றும் அழியாமல் எங்கும் நிறைவாகி, என்றும் அழியாமல் எங்கும் நிறைவாகி நின்றது பிரம்மமடி, குதம்பாய் நின்றது பிரம்மமடி. பிரம்மம் வடிவமற்றது, உருவமற்றது, தோற்றமற்றது. ஆனால் எங்கும் வியாபித்து நிறைந்திருப்பது, என்றும் அழியாது. என்றும் அழியாமை, என்றும் அழியாமல் எங்கும் நிறைந்தது பிரம்மமடி. அப்போ நாம் எப்படி தேடிக்கொண்டிருக்கிறோம்? நமக்குள்ளே இருக்கிற பேராற்றலை வடிவத்தால் தோற்றத்தால் தேடிக்கொண்டிருக்கிறோம். அது என்னவாக இருக்கிறது? உணர்வாக இருக்கிறது. அந்த உணர்வை நாம் சரியாக பற்றி கொண்டால் சாவாது இருந்திடும் பால் தலையில சுரக்குது. அந்த பால் உனக்குள்ளே இருக்கிறது, அதை வெளியில போய் தேடாத. சாவாதிருந்திட பால் கர சிரம் தன்னில் இருந்திடும் பால் கர. என்ன அருமையான வரிகள் பாருங்க. நமக்குள்ளே இருக்கிற ரகசியத்தை நாம் தேடி அறிய வேண்டும். அறிந்தால் ஆரோக்கியம் கிடைக்கும். மிகப்பெரிய நலம் தரும் மூலிகை எங்கே இருக்கிறது? உனக்குள்ளே இருக்கிறது. எல்லாம் வருது தவம் இல்லையா சார்? எதுவும் வராமல் இருந்தாலே அதான தவம்.
எதையோ எண்ணிக்கொண்டிருப்பது தவம் அல்ல, எதையும் எண்ணாமல் இருப்பது தவம். No mind state. இந்த எண்ணாமல் இருக்கிற போது தானே சுரக்கிறது, தலையில இருந்து அது தானே சுரக்கிறது. ஆச்சரியமாக இருக்கும். அந்த உமிழ் வாயால் உமிழ்ந்திடும் பால் கர, வெறும் வயிறார உண்டிட பால் கர. வாயால் எச்சில் என்று நீ துப்புகிறாயே, உனக்குள்ளேயே அது ஒரு சுரப்பு. நம்ம சுந்தர் அவர்கள், பால சுந்தர் அவர்கள் அமெரிக்காவிலே திருமந்திரத்தை சயின்டிஃபிக்காக என்ன இருக்கிறது என்பதை உலகுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் அறிவியல் ஆய்விலே கண்டுபிடித்து சொன்னார், திருமூலர் பிராணாயாமா செய்கிற போது உமிழினுடைய தன்மை மாறுகிறது. அந்த உமிழ் உள்ளே போகிற போது உடலிலே இருக்கிற பல நோய்கள் அகன்று உடலினுடைய ஆரோக்கியம் தானே கூடுகிறது என்று அவர்கள் கண்டுபிடித்தார். என்ஜிஎஃப் என்று சொல்லுகிற நர்வ் குரோத் ஃபேக்டர், இந்த டியூமர் வராமல் தடுக்கிற ஆற்றல் பெற்றிருக்கிற ஒரு சுரப்பு உனக்குள்ளே சுரக்கிறது. சொல்கிறா, வயசாகி போச்சு, வயசாகி போன உடனே நோய் எதிர்ப்பாற்றல் குறைஞ்சி போச்சு, நோய் எதிர்ப்பாற்றல் குறைந்த உடனே நோய்க்குள்ளே இருந்து தானே, தன்னுடைய உடலுக்குள்ளே இருந்து தானே சுரந்து வருகிறது புற்றுநோய். புற்றுநோய் என்பது என்ன? நம்ம உடலிலே இருக்கிற இயல்பான செல் மாற்றமாக உருவாகிவிட்டால் அது புற்று. புற்றுநோயை ரொம்ப அருமையாக வரையறை செய்வார்கள். A cancer cell is the one that divides when and where it should not. எங்கே அது பிரிய வேண்டுமோ அங்கே அது அது அங்கே அங்கே பிரிவதில்லை, எங்கே பிரியக்கூடாது அங்கே பிரிகிறது. A cancer cell is a cell which has become mad. ஒரு பைத்தியக்கார செல்லாக மாறி போகிறது. புற்று செல் நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற கட்டுப்பாடு இழந்த செல், கட்டுப்பாடு இழந்து விட்டது. இந்த கட்டுப்பாடு இழந்த செல் ஒரு வரையறையற்று, உருவமற்று, தோற்றம் கெட்டு இன்னும் அது திசுவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, கட்டியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது உறுப்பாக வளரவில்லை. உறுப்பாக வளர்ந்தால் அது இயற்கை. அப்போது நம்முடைய உடலுக்குள்ளேயே இருக்கிற ஆற்றல் நம் உடலிலே உருவாகிற கெட்ட செல்களை அழித்து விடுகிறது. அப்பட்டாசிஸ்ன்னு சொன்னா அது ஆங்கிலத்தில். நம்முடைய உடலுக்குள்ளே ஒரு ஆற்றல் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒரு செல்லில் இருந்து ஒரு காப்பி எடுக்கப்படுகிறது. புது செல், ஒரு பழைய செல்லிருந்து ஒரு புது செல் உற்பத்தி ஆகுது. கை செல்கள் உற்பத்தி ஆகின்றன, விரல் செல்கள் உற்பத்தி ஆகின்றன, காது செல்கள், உடல் செல்கள், கண் செல்கள், ஒவ்வொரு உறுப்பினுடைய செல்கள் உருவாகி அந்த உறுப்பாக அது மாறுகிறது. அந்த உறுப்பாக அது மாறலைன்னா அது புற்றுநோயாகி விடுகிறது. அப்போது அந்த பழைய செல்லில் இருந்து ஒரு நகல் உருவாகிற போது அந்த நகல் அந்த பழைய செல்லினுடைய உத்தம நகலாக இருக்கிறது, சுத்த நகலாக இருக்கிறது. அது அசுத்த நகலாக, அது உத்தமமற்ற நகலாக இருந்தால் அது கெட்ட நகல். இந்த கெட்ட நகல் புற்றுநோயாக வளர்ந்து விடுகிறது. உடலில் புது புது செல்கள் உருவாகிற போது நிறைய தவறான நகல்களும் வருகின்றன, உருவாகின்றன. இந்த வயசுலேயும் உருவாகிறது. நம்ம உடம்புல புற்றுநோய் செல்கள் உருவாகி கொண்டே தான் இருக்கின்றன. ஆனால் அந்த செல்களை புற்றுநோய்களாக மாறிவிடாமல் உடனே பக்கத்தில் இருக்க செல்கள் கூட்டம் சேர்ந்து அதை அழிச்சிடுது. அதுதான் நோய் எதிர்ப்பாற்றல் அப்படின்னு ஒரு பேரில் சொல்கிறோம். உங்களுக்கு விளங்குறதுக்கு சொல்கிறேன் சுலபமாக. ஒரு கெட்டவனை பல நல்லவர்கள் கூடி அழித்து விடுகிறார்கள். சூர சம்ஹாரம் நடக்குது உள்ளே. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் என்ன ஆகிறது? அந்த கெட்ட செல்களை அழிக்கிற ஆற்றல் உடல் இழந்து விடுகிறது. ஆனால் அது அவருக்குள்ளே இருக்குது. இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க, எபிஜெனட்டிக்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ நினைச்சா அதை வராமல் தடுக்க முடியும், தள்ளி போட முடியும். இதைத்தான் என் சித்தர்கள் சொன்னார்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.